புத்தம் புது பொலிவுடன் மாலை நியூஸ்.
சென்னை சவுகார்பேட்டையில் நூறு ஆண்டுகளுக்கு மேலாக கல்வி பணியில் சேவை செய்து வரும் ஸ்ரீ பதன் சந்த் ஜெயின் வித்யாலயா மெட்ரிகுலேஷன் பள்ளி சார்பில் சாலை போக்குவரத்து விழிப்புணர்வு நிகழ்ச்சி சென்னை வால்டெக்ஸ் சாலையில் உள்ள யானை கவுனி காவல் நிலையம் முன்பு நடைபெற்றது. இதில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் போக்குவரத்து விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பதாகைகள் மற்றும் முகத்தில் வர்ணங்கள் பூசி சாலையை கடக்கும்போது மக்கள் கைபேசி உபயோகித்து வாகனம் ஓட்டுவது தவிர்க்கவும், வாகனம் ஓட்டுபவர்கள் தலைக்கவசத்தை அணிவதை உணர்த்தவும், மது அருந்திவிட்டு வாகனங்கள் ஓட்டுவதால் நடக்கும் விபத்துகளை தவிர்ப்பது குறித்த நாடக நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மெட்ரிகுலேஷன் பள்ளி தலைமை ஆசிரியர் மாலினி, போக்குவரத்து காவல்துறை ஆய்வாளர் ஜாகிர் உசேன், துணை ஆய்வாளர்கள் சந்திரா, பாலாஜி மற்றும் பாபு ஆகியோர் கலந்து கொண்டனர்.